தமிழ்நாட்டிலும் சில பகுதிகளில் இன்றே இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தி ரமலான் பண்டிகையை கொண்டாடினர். Nellai மாவட்டத்தில் மேலப்பாளையம், பத்தமடை உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் இஸ்லாமியர்கள் மேலப்பாளையம் பஜார் திடலில் தொழுகை நடத்தினர்.
உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் பெருநாட்கள் கொண்டாடி வருகின்றார்கள். ஏக இறைவன் உலக மக்கள் அனைவருக்கும் அமைதியான சூழ்நிலையையும் சுபிட்சத்தையும் தருவானாக. இந்திய திருநாட்டில் மக்கள் எல்லோரும் ஒருமைப்பாட்டுடனும் ஜனநாயக முறைப்படி செக்குலரிசம் என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய இறையாண்மையை பேணி பாதுகாத்து ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும் என்பதுதான் முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய அவா. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள் எல்லோரும் சேர்ந்து இந்த பெருநாட்களை கொண்டாட வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவம் வெளிப்பட வேண்டும்.
மதுரை தமுக்கம் மைதானம் அருகே இஸ்லாமியர்கள் பலர் கலந்து கொண்டு தொழுகை நடத்தினர். இந்த தொழுகையில் திரைப்பட இயக்குனர் அமீர் கலந்து கொண்டார். தொழுகை நிறைவடைந்ததும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.